காவேரி வந்து மொட்டை மாடியில் நின்றுட்டு இருக்கும்போது விஜய் அங்கேருந்து வெளியில் வந்துட்டு, காவேரி நான் கையை கட் பண்ணிட்டேன்னு கத்துனனே, அந்த பயத்தில் தானே என்னாச்சோ ஏதாச்சோ நீ பதட்டமாயிட்டு அங்கேருந்து ஓடி வந்த, எனக்கு நல்லா தெரியும். ப்ளீஸ் தயவு செய்து என்னை எதுவும் டென்ஷன் படுத்தாதீங்க. நான் வந்து உள்ள டென்ஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு போகலான்னு தான் வந்தேன். உங்களை பார்க்கறதுக்காகலாம் நான் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து உள்ளே போயிடுறாங்க. தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜயோட மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆனதுனால இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, ஒரு அர்ஜென்ட்டான வேலையாச்சே, சரி நம்ம காவேரிக்கு தான் கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு கால் பண்றாங்க. காவேரியும் தாத்தா கால் பண்றாரே என்னாச்சோ அப்படின்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு போனை அட்டன் பண்றாங்க. சொல்லுங்க தாத்தா, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா இருந்துகிட்டு, ஏமா காவேரி நீ எப்படி இருக்கிற, நம்ம வீட்டுக்கு வரணும்னு உனக்கு கொஞ்சம் கூட எண்ணமே இல்லையா? ஏமா காவேரி உங்க வீட்டு பக்கத்துலயே விஜய் வந்து குடி வந்துட்டாங்கன்னு உங்க அம்மா சொன்னாங்க. நானும் விஜய்க்கு காலையில இருந்து கால் பண்ணி பாக்குறேன், மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் இருக்குது, நீ அவன்கிட்ட கொஞ்சம் போனை மட்டும் கொடுக்குறியா? தாத்தா என்னால போன் கொடுக்கவே முடியாதுங்க தாத்தா, எங்க அம்மா வேற திட்டுவாங்க, பக்கத்துல குடியிருக்கிறாங்க தான், நான் இன்னும் ஒரு தடவை கூட பேசினதே இல்லைங்க தாத்தா அப்படின்னு சொன்னதும், இல்லம்மா காவேரி ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் வந்துச்சா, அங்க ஏதோ நிறைய பிரச்சனை போல, அதான் விஜயும் வந்து இன்ன வரைக்கும் ஆஃபீஸ் போனதே இல்லைல்ல, அதான் போக சொல்லலான்ட்டு தான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி காவேரி அப்ப அவன் போகலன்னா நீ ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு வந்துடுறியா? தாத்தா என்னாலாம் ஆஃபீஸ்லாம் போக முடியாது அப்படின்றாங்க. விஜயும் காவேரியும் ஒன்றும் ஆஃபீஸ் போனால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுக்கோங்க. Thank you.